Tube Tamil வணக்கம். அமெரிக்காவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே உக்ரைனுடைய கனிம வளம் பெறுவது தொடர்பான ஒப்பந்தம் வெற்றிகரமாக எழுதி முடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒப்பந்த வெற்றியானது ஒரு சரித்திர சாதனை என்று அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். கூடவே உக்ரைனும் மிகப்பெரிய சாதனை என்று கூறியிருக்கின்றது. உக்ரைன் ரஷ்யாவிடம் இழந்து போக இருக்கின்ற இருபது வீதமான நிலப்பரப்பை பற்றி கவனமே கொள்ளாது அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு கிடைக்கின்றது என்று உக்ரைனும், உக்ரைனிடமிருந்து கனிம வளங்கள் கிடைக்கின்றன என்று அமெரிக்காவும் சந்தோஷமடைகின்ற நிகழ்வாக இருக்கின்றது. இந்த நிகழ்வு ரஷ்யாவிற்கு எப்படியான மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும் என்றால், இது இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஹிட்லருக்கும் சோவியத் ரஷ்யாவிற்கும் இடையே எழுதப்பட்ட ஒப்பந்தம் ஒன்றில் சோவியத் ரஷ்யாவும் ஜெர்மனியும் இனி யுத்தத்தில் ஈடுபடுவதில்லை என்று எழுதியிருந்தார்கள். அந்த ஒப்பந்தத்தை கிழித்து ஹிட்லர் சோவியத் ரஷ்யாவை தாக்கினார். அதுபோல ஓர் ஒப்பந்தம் தான் இது என்றும், உக்ரைனுடன் சமாதானம், ரஷ்யா மீதான தாக்குதல் இல்லை என்று காரியத்தை முடித்த பின்னர் ரஷ்யா மீதான தாக்குதல் நடைபெறலாம். எனவே இதை நம்புவதற்கு ரஷ்யா தயாரில்லை என்று தொலைக்காட்சி தொடரில் நேற்று இரவு நடைபெற்ற ரஷ்யாவினுடைய விவாத பிரிவினர் கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் இந்த ஒப்பந்தம் தமக்கு மிகப்பெரிய வெற்றி என்று தெரிவிக்கின்றது. உக்ரைனில் இருக்கின்ற கனிம வளங்கள், ஆயில், எரிவாயு அனைத்தையும் அட்டவணைப்படுத்தி அவற்றை எடுப்பதன் மூலமாக அமெரிக்கா மிக பெரும் செல்வத்தை பெற்றுக்கொள்ளும். அந்த செல்வத்திற்கு பிரதி உபகாரமாக உக்ரைன் மீது தாக்குதல் நடத்துகின்ற நிகழ்வுகள் அனைத்தையும் தடுத்து இந்த கனிம வளங்களுக்கான வர்த்தகத்தையும் இதற்கான பொருளாதார மேம்பாட்டையும் தொடர்ந்து செய்யலாம் என்கின்ற இடத்திற்கு இருதரப்பும் வந்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்ற கருத்து, ரஷ்யாவிற்கு இனிமேல் நீங்கள் யுத்தத்தை நடத்த முடியாது, வர முடியாது என்கின்ற அமெரிக்கா வந்துவிட்டது. அது உக்ரைனுக்காக இனி குரல் கொடுக்க போகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார், நான் உக்ரைனுக்கு வெளியே என்று இனிமேல் நினைத்து விடாதீர்கள், நான் உக்ரைனுக்கு உள்ளேதான் இருக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். இந்த கனிம வளங்கள் சாதாரணமானவை அல்ல. உக்ரைனில் இருக்கும் எரிவாயுவை அதிநவீனமயப்படுத்தி அதை விற்பனை சந்தைக்கு கொண்டு செல்லுகின்ற பொழுது ரஷ்யாவின் எரிவாயுவிற்கு அது போட்டியாக அமையும். உக்ரைனுடைய ஆயிலை சரியான முறையில் நெறிப்படுத்தி ஏற்றுமதி செய்தால் ரஷ்யாவினுடைய ஏற்றுமதிக்கு அது போட்டியாக அமையும். அது தவிர உக்ரைன் உலகத்தின் பான்கூடை என்று அழைக்கப்படுகின்றது.
சோளம், கோதுமை உட்பட உலகத்தின் மிகப்பெரிய தானிய உற்பத்தி நாடாக உக்ரைனே இருக்கின்றது. இதனால் அமெரிக்காவிற்கு பலத்த ஆதாயம் வரப்போகின்றது. இதுதான் அமெரிக்கா இதில் அடைந்திருக்கின்ற வெற்றி. இந்த ஒப்பந்தத்தை எதற்காக அமெரிக்கா அவசர அவசரமாக செய்தது என்றால், ரஷ்யா விரைவாக உக்ரைனை கைப்பற்றி சென்று உக்ரைனினுடைய தங்கச் சுரங்கம் உள்ளிட்ட முக்கியமான கனிம வளங்கள் இருக்கும் இடங்களை நெருங்கிவிட்டது. தொடர்ந்து தாக்குதல் நடைபெறுமாக இருந்தால் இந்த கனிம வளங்களை உக்ரைன் இழக்க வேண்டி வரும். இதனால் அமெரிக்கா ஏமாற்றமடைந்துவிடும். சீனாவிடமும் உக்ரைனிடமும் இருக்கின்ற அரிய கனிம வளங்களில் சீனாவிடமிருந்து கனிம வளங்களை வாங்க முடியாத நிலையில் அமெரிக்கா இந்த இடத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு இதை விட்டால் அரிய சந்தர்ப்பம் கிடையாது. எனவே கிரீஸ் கம்பத்தில் ஏறிய ரஷ்யா கிரீஸை வலித்தது மட்டுமே அல்லாமல் அதற்கு மேலே தொங்குகின்ற சவர்க்காரமும் பணமும் கொண்ட அந்த பொதியை ரஷ்யா வலித்த கிரீஸ் கம்பத்தில் ஏறி அமெரிக்கா அந்த சவர்க்காரத்தை பிடுங்கிக் கொண்டு பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. ரஷ்யா போர் நடத்தி நஷ்டமடைந்ததுதானா மிச்சம் என்பதனால் தான் இது போரை நிறுத்தும் ஒன்றல்ல என்று ரஷ்யா கூறுகின்றது. சற்று முன்னரும் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. உக்ரைனினுடைய ஏவுகணை கட்டமைப்பை மறுசீரமைப்பு செய்வதாக இப்பொழுது அமெரிக்கா கூறியிருக்கின்றது. எனவே ரஷ்யாவினுடைய வான் தாக்குதல்களை தடுப்பதற்கான அத்தனை பணிகளையும் டொனால்ட் ட்ரம்ப் செய்ய போகின்றார். இந்த இடத்தில் உக்ரைனினுடைய கனிம வளங்களை டொனால்ட் ட்ரம்ப் கைப்பற்றுவாராக இருந்தால் இந்த போருக்காக பெருநிதியை வழங்கிய ஐரோப்பாவினுடைய நிலைதான் என்ன என்ற கேள்விக்கு பதில் இல்லாமலே இருக்கின்றது. ஐரோப்பா இது தொடர்பாக பேச இருப்பதாக கூறுகின்றது. ஆனால் ரஷ்யாவை கட்டுப்படுத்துவதற்கு அமெரிக்கா தனியே களமிறங்குமாக இருந்தால் ஐரோப்பாவிற்கு அதைவிட பெரிய ஆதாயம் கிடையாது. உக்ரைனுக்கான அபிவிருத்தி நிதியம் என்ற ஒரு நிதியம் இந்த ஒப்பந்தத்தில் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவும் உக்ரைனும் இணைந்து உக்ரைனை அபிவிருத்தி செய்ய போகின்றார்கள். ரஷ்யா இந்த போர்க்களத்தில் நடத்திய தாக்குதல் காரணமாக ஏற்பட்ட இழப்புகளுக்கு நஷ்ட ஈட்டை ரஷ்யாவும் வழங்க வேண்டி வரும். அதை தவிர உலக நாடுகள் அதற்கு உதவி செய்ய வேண்டும். ஐநூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களில் ஒரு திட்டம் வரையப்பட்டிருக்கின்றது. இதை யார் கட்டுவது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறவில்லை. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் அதை கட்ட வேண்டும். ஏனென்றால் அமெரிக்கா ரஷ்யாவை தடுத்து யுத்த நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்துமாக இருந்தால் இந்த யுத்தத்திற்காக செலவு செய்கின்ற பணத்தை உக்ரைனினுடைய முன்னேற்றத்திற்காக வழங்கிவிடலாம் என்பது கோட்பாடாகும். உக்ரைன் கடந்த மூன்றாண்டு காலமாக நடத்திய ஒப்பந்தத்தை அமெரிக்கா அங்கீகரிக்கின்றது என்றும் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த ஒப்பந்தமானது சுமார் பத்தாண்டு காலத்தை கொண்டதாக இருக்கின்றது. அதனால் பல விடயங்கள் நிரவல் செய்யப்படவில்லை. நாட்கள் அல்லது வருடங்கள் செல்ல அவை நிரவல் செய்யப்படும் என்றும் திருத்தி எழுதப்படும் என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தை விட்டு தப்பியோட முடியாத சூழலும் இருக்கின்றது. இவ்வாறாக எழுதப்பட்ட ஒப்பந்தமானது இன்னமும் அமைதியை தரவில்லை. ஆனால் ஒப்பந்தத்தில் உக்ரைன் கையெழுத்திட்டு விட்டது. இதன் மூலமாக உக்ரைன் தங்களுடைய மக்களை மூளை சலவை செய்து உக்ரைனுடைய தோல்வியை வெற்றி என்று புதிய கதையை புரளி போல கிளப்பி விடுவதன் மூலமாக மக்கள் வெற்றி கொண்டாட்டம் கொண்டாட வேண்டும். அந்த வெற்றியை போரினால் வெற்றி பெற முடியாவிட்டாலும் அமெரிக்காவிற்கு கனிம வளங்களை விற்பனை செய்து அந்த கனிம வளங்கள் மூலமாக அமெரிக்காவினுடைய நட்பு நாடாக மாறி அமெரிக்க பணத்தில் உக்ரைனை அபிவிருத்தி செய்கின்றோம் என்று கூறி உக்ரைனிய மக்களுக்கு சாப்பாடு என்று பழஞ்சோறில் ஒரு சாதத்தை படைத்து விவகாரத்தை முடிக்கப் போகின்றார்கள் என்பதுதான் இதுவரையான தகவலாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.